பாண்டியனின் படை தளபதியாக விளங்கியவர் லிங்கையன். வீரமும் விவேகமும் இணைந்து விளங்கப்பெற்ற லிங்கையன் மன்னன் வீரபாண்டியனின் பிரதான அமைச்சருக்கு நிகராக மன்னராலும் மக்களாலும் மதிக்கப்பட்டவர். ஏராளமான சிறப்பு இயல்புகளை கொண்ட லிங்கனுக்கு கலிங்கராயன் என்ற சிறப்பு பட்டத்தை கொடுத்து கௌரவித்தார் பாண்டிய மன்னர். உத்தர மந்திரி என்று அழைக்கப்பட்ட காளிங்கராயன் வெள்ளோடு என்ற ஊரை தலைநகராக கொண்டு கொங்கு நாட்டை நிர்வகித்து வந்தார். வெள்ளோடு என்னும் ஊர் ஈரோட்டிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் சென்னிமலை செல்லும் வழியில் உள்ளது. இந்த வெள்ளோட்டின் அருகில் உள்ள கனகபுரம் என்னும் சிற்றூரில் பிறந்தவர்தான் காளிங்கராயன். தனது 30ஆம் வயதில் ஆட்சி அலுவலில் சேர்ந்த காளிங்கராயன் சுந்தரபாண்டியன், வீரபாண்டியன், குலசேகர பாண்டியன் என்ற 3 கொங்கு பாண்டிய மன்னர்கள் காலத்தில் சுமார் 40 ஆண்டுகள் அரசியல் தலைவராக விளங்கிய பெருமை பெற்றவர்கள். இந்த பாண்டியர்கள் கொங்கு பகுதியையும் தன் கட்டுப்பாட்டில் அப்போது வைத்திருந்தார்கள். கொங்கு நாட்டில் ஆதிக்க சக்திகள் வாழ்ந்த சில பகுதிகளில் பிற்படுத்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர்கள் கால்களில் செருப்பணிந்து செல்லக்கூடாது, அவர்களின் வீடுகளுக்கு மங்கள காரியங்களோ தீய காரியங்களோ நடந்தால் மங்கள வாத்தியங்கள், பேரிகை முதலியன வாசிக்கக்கூடாது போன்ற கட்டுப்பாடுகள் இருந்தன. இந்த தடை உத்தரவுகளை தவிடுபொடியாக்கி அத்தனையையும் ரத்து செய்து அனைத்து உரிமைகளையும் அனைவருக்கும் வழங்க உத்தரவிட்டார் காளிங்கராயன். இதை கல்வெட்டில் தானே உத்தரவாய் பதித்ததோடு தேவைப்படும் இடங்களிலெல்லாம் இந்த உத்தரவை கல்லிலும் செம்பிலும் வெட்டி கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டார் காளிங்கராயன். இந்த உத்தரவு பொறிக்கப்பட்டுள்ள கல்வெட்டுகளை கொங்கு நாட்டு கோவில்களில் இன்றும் ஏராளமாக காண முடிகிறது. கொங்கு மண்டலத்தில் ஓடும் பவானி ஆறும் காவிரி ஆறும் கூடுகின்ற இடம் கூடுதுறை என அழைக்கப்படுகிறது. இரண்டு ஆறுகளும் சங்கமிக்கின்ற இடத்தில் கட்டப்பட்டுள்ளதுதான் சங்கமேஸ்வரர் ஆலயம். மூன்று பக்கம் நீர் சூழ்ந்து இடையில் உள்ள நிலப்பரப்பில் உள்ளதுதான் பவானி நகரம். இவ்வாறு வரலாறு மற்றும் இலக்கிய புகழ்மிக்க பவானி ஆற்றில்தான் காளிங்கராயன் அணை கட்டினார். கிபி 1253ஆம் ஆண்டில் தொடங்கி 1265ஆம் ஆண்டு வரை மொத்தம் 12 ஆண்டுகள் இடைவிடாது உழைத்து இந்த பணியை முடித்துள்ளார் காளிங்கராயன். இந்த அணையின் சுவர்களிலும் வாய்க்கால் கரைகளிலும் கட்டப்பட்ட சுவரின் தொழில்நுட்பத்தை பார்த்து இன்றைய பொறியாளர்களை வியக்கின்றனர். கற்களை ஒன்றோடு ஒன்று இணைத்து அந்த கற்கள் நகராமல் இருக்க இரும்பை வளைத்து நுழைத்துள்ளனர். அந்த இரும்பு வெளிவராமல் இருக்க ஈயத்தை காய்ச்சி உருக்கி ஊற்றியுள்ளனர். பவானி ஆற்றில் கட்டப்பட்டுள்ள இந்த அணையிலிருந்து 56 மைல் நீளத்துக்கு வாய்க்கால் வெட்டப்பட்டு அதன் மூலம் செல்லும் தண்ணீரை நொய்யல் ஆற்றில் கலக்கும்படி செய்தார் காளிங்கராயன்.
இரண்டுக்கும் இடையில் சரியாக நேரடியாக 36 மைல் மட்டுமே தூரம் உள்ளது. ஒரு மைலுக்கு 3.79 அடி வீதம் பூமியின் பரப்பு தாழ்ந்து கொண்டே செல்லும். இந்த காரணங்களினால் வாய்க்காலை நேராக வெட்ட முடியாது. நேராக வெட்டினால் சரிவாகவும் தாழ்வாகவும் பூமி அமைப்பு இருப்பதால் தண்ணீர் வெகு வேகமாக கீழ்நோக்கி ஓடிவிடும். விவசாயத்திற்கு முறையாக பயன்படுத்த முடியாது. ஆகவே வளைந்து வளைந்து பாம்பு செல்வது போன்ற அமைப்பில் இந்த வாய்க்கால் கட்டப்பட்டுள்ளதால் தான் 56 மைல்களுக்கு வாய்க்கால் வெட்ட வேண்டியதாக இருந்தது. வளைந்து செல்வதால் தண்ணீர் வேகம் கட்டுப்படுத்தப்பட்டு தேங்கி தேங்கி செல்லும்படியாக அமைக்கப்பட்டது. ஆகவே வழி நெடுக உள்ள பூமி விவசாயம் செய்யப்பட்டு செழித்து ஓங்கியது. இதனாலேயே இந்த வாய்க்காலுக்கு பல இடங்களில் கோண வாய்க்கால் என்ற ஒரு பெயரும் உண்டு. தன் சொந்த சொத்தை கொண்டும் மன்னன் பாண்டியனின் உதவி கொண்டும் மக்களுக்கும் பங்கிருக்க வேண்டும் என்பதற்காக வசதிக்கேற்ப சிறு தொகையாக வரி வசூலித்தும் இந்த பிரமாண்டமான பணியை செய்து முடித்தார் காளிங்கராயன். இந்த அணை மற்றும் வாய்க்கால் மூலம் தற்போது மொத்தம் 21.143 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுகிறது. காளிங்கராயனின் இந்த பெரும் மக்கள் பணியை பாராட்டி பிற்காலத்தில் வெளிநாட்டு பொறியியல் நிபுணர்கள், கல்வியாளர்கள், ஆய்வாளர்கள் ஏராளமாக எழுதியுள்ளனர். இவ்வாறு சிறப்புமிக்க வாய்க்காலை வெட்டியதன் மூலம் பல்லாயிரம் மக்களின் பசிப்பினியை போக்கிய காளிங்கராயன் இதனை நாட்டுடைமையாக்கிவிட்டு இதன் பலனை தானோ தன் வாரிசுகளோ தன் உறவினர்களோ சிறிது கூட அனுபவிக்க கூடாது என்று ஆணையிட்டு பொள்ளாச்சிக்கு அருகில் ஊற்றுக்குழி என்னும் இடத்திற்கு குடிபெயர்ந்தார் என்ற வரலாற்று குறிப்பு நம்மை சிலிர்க்க வைக்கிறது. அந்த அளவுக்கு சுயநலம் இல்லாமல் மக்களுக்காகவே சேவை செய்து அந்த அணையை ஒப்படைத்து விட்டு சென்றவர்தான் காளிங்கராயன். பேரரசர்களும் அரசர்களும் உருவாக்கிய கால்வாய்களை எங்கு காண்கின்றோம்? ஆனால் ஒரு சாதாரண குடிமகன் தன் அபரிமித அறிவுடன் உழைத்ததால் உயர் பதவி பெற்று நாடு செழிக்க திட்டமிட்டு தன் சொந்த பொறுப்பில் அணை கட்டி கால்வாய் வெட்டி அதனை பொது உடைமையாக்கி அனைவரின் பயன்பாட்டிற்கு விட்டு சென்றது அரிதினும் அரிது. அப்பேர் பெற்ற மாபெரும் தியாகியாக இருந்தவர்தான் காளிங்கராயன். இன்று அந்த பகுதிகளில் செல்வ செழிப்புடன் விவசாயம் வளர்வதற்கும் அந்த பகுதி மக்கள் வசதியாக செழிப்புடன் வாழ்வதற்கும் அடிகோலியவர் கலிங்கராயன் என்பது உண்மையான வரலாறு. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.